வணக்கம். நாம பாக்குறது எல்லாமே உண்மையா இருக்குமா, இல்ல சில சமயம் நம்ம கண்ணே நம்மள ஏமாத்திடுமா? இந்த ஒரு முக்கியமான கேள்விய வச்சு சொல்லப்பட்ட ஒரு சூப்பரான கதை தான் குரங்குகளும் நிலவும். நாம எப்படி சில சமயம் ஒரு நிழல்ல போய் நிஜம்னு நம்பி ஏமாந்து போறோங்கிறத இந்த கதை ரொம்ப அழகா சொல்ல போகுது. வாங்க, நேரடியா கதைக்குள்ள போகலாம்.
முதல்ல கற்பனை பண்ணி பாருங்க. கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒரே காடு. அந்த காட்டுல ஒரு அமைதியான இரவு நேரம். அங்க ஒரு ஆழமான கிணறு இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே வானம் அளவுக்கு உயரமான ஒரு பெரிய மரம். அந்த மரம்தான் எக்கச்சக்கமான குரங்குகளோட வீடு.
அது மட்டும் இல்ல, அன்னைக்கு ராத்திரி ஒரு ஸ்பெஷல். அது ஒரு பௌர்ணமி. வானத்துல முழு நிலா பால் மாதிரி பிரகாசமா ஒளி வீசிட்டு இருந்துச்சு. அந்த வெளிச்சத்துல காடே ஒரு மாயாஜாலம் செஞ்ச மாதிரி ரொம்ப அழகா தெரிஞ்சுது. இந்த இரவு தான் நம்ம கதைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இரவு.
மத்த குரங்குகள் எல்லாம் மரத்துல ஜாலியா விளையாடிட்டு இருந்தப்போ ஒரு குட்டி குரங்குக்கு மட்டும் ஒரே கியூரியாசிட்டி. அது மெதுவா கூட்டத்திலிருந்து விலகி கீழே இருந்த அந்த ஆழமான இருட்டான கிணத்துக்குள்ள என்னதான் இருக்குன்னு எட்டி பார்த்துச்சு.
அந்த குட்டி குரங்கு கிணத்துக்குள்ள பார்த்ததும் ஆச்சரியத்துல அப்படியே நின்னுடுச்சு. வானத்துல இருக்கிற அதே நிலா அப்படியே தண்ணிக்குள்ள தெரியுது. பாவம், அந்த குட்டி குரங்குக்கு அது நிஜ நிலா இல்ல, அதோட பிம்பந்தான்னு தெரியல. ஐயோ, நிலா எப்படி தண்ணிக்குள்ள வந்துச்சுன்னு அதுக்கு ஒரே குழப்பம்.
பார்த்த வேகத்துல அதுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. உடனே மத்த குரங்குகளை பார்த்து, ஐயையோ, எல்லாரும் ஓடி வாங்க, நம்ம நிலா கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சுன்னு ஒருத்தனா சத்தமா கத்த ஆரம்பிச்சது.
அந்த கத்தல கேட்டதும் அத்தனை குரங்குகளும் கிணத்துக்கிட்ட ஓடி வந்து உள்ள எட்டி பார்த்துச்சுங்க. ஆமா, குட்டி குரங்கு சொன்னது கரெக்ட் தான். தண்ணிக்குள்ள நிலா குளிருல நடுங்குற மாதிரி வேற தெரியுது. அவ்வளவுதான், ஒருத்தர் பார்த்தத இப்ப மொத்த கூட்டமும் பார்த்துடுச்சு. அதுதான் நிஜம்னு எல்லாரும் அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்துல ஒரே கூச்சல் குழப்பம். இப்படி எல்லாரும் பதறிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல இருந்த ஒரு வயசான குரங்கு, ஒரு சீனியர் குரங்குன்னு வச்சுக்கோங்களேன், அது முன்னாடி வந்து பயப்படாதீங்க, என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னுச்சு. உடனே எல்லாரும் அமைதியா அதை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட பிளான் என்னன்னா ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் நல்லா பலமா இருக்கிற ஒரு குரங்கு மரக்கிளைய கெட்டியா பிடிச்சுக்கும். அதுக்கப்புறம் மத்த குரங்குகள்லாம் ஒண்ணுக்கொண்ணு வாலை புடிச்சு ஒரு பெரிய மனுஷ சங்கிலி இல்ல, ஒரு குரங்கு சங்கிலி மாதிரி ஃபார்ம் பண்ணணும். கடைசியா அந்த சங்கிலி கிணத்துக்குள்ள இறங்கி நிலாவை காப்பாத்தி மேல கொண்டு வரணும். இதுதான் பிளான்.
பிளான் கேட்டதும் எல்லா குரங்குகளுக்கும் ஒரே உற்சாகம். நிலாவையே காப்பாத்த போறோம்ல, நாம் ஒரு நல்ல காரியம் செய்ய போறோம்னு ஒரு உத்வேகத்தோட உடனே களத்துல இறங்கிட்டாங்க.
பாருங்க, எப்படி ஒண்ணுக்கொன்னா தொங்கி அந்த கிணத்தோட ஆழமான இருட்டுக்குள்ள இறங்கிட்டே போறாங்க. அந்த சங்கிலி நீளமாகிக் கொண்டே போகுது. மெதுவா தண்ணிய நெருங்கிட்டு இருக்கு. ஒரே பரபரப்பு. சங்கிலியோட கடைசி குரங்கு இப்போ தண்ணிய தொட போகுது. இன்னும் கொஞ்சம்தான். அவங்களால நிலாவை காப்பாத்த முடியுமா? என்ன நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான், அந்த மொமெண்ட் வந்தேடுச்சு. கடைசி குரங்கோட கை மெதுவா தண்ணிய தொடுது. இப்பதான் அவங்களோட கற்பனையும் நிஜமும் சந்திக்க போகுது.
கை தண்ணியில பட்டதும் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த முழு நிலா படார்னு சுக்கு நூறா சிதறிடுச்சு. இத பார்த்ததும் எல்லா குரங்குகளுக்கும் குண்டு நின்னு போச்சு. ஐயையோ, நல்லா இருந்த நிலாவை காப்பாத்த போய் நாமே உடைச்சிட்டோமேன்னு ஒரே அழுக, ஒரே கூச்சல்.
ஆனா இங்க கீழ கிணத்துக்குள்ள இவ்வளவு கலைபரம் நடந்துட்டு இருக்கும்போது மேல மரத்துல விஷயம் வேற மாதிரி இருந்துச்சு. அங்கதான் உண்மையான நிலவரம் என்னன்னு ஒரு குரங்கு கண்டுபிடிக்க போகுது.
இந்த குரங்கு சங்கிலியில சேராத ஒரு குரங்கு மரத்து மேல தனியா உட்கார்ந்திருந்துச்சு. கீழே நடக்கிற எதையும் அது பெருசா கவனிக்கல. அது சும்மா யதார்த்தமா வானத்தை அண்ணாந்து பார்த்தது.
அங்க பார்த்தா வானத்துல முழு நிலா ஒரு சேதாரமும் இல்லாம ஜம்முன்னு பிரகாசமா இருக்கு. அப்பதான் அதுக்கெல்லாம் புரிஞ்சுது. உடனே கீழே இருக்கிறவங்கள பார்த்து, அடே முட்டாள்களா, உண்மையான நிலா பத்திரமா வானத்துல தான் இருக்கு, நீங்க கிணத்துக்குள்ள பாக்குறது அதோட நிழல்தான்னு ஒரு சத்தம் போடுது.
சோ இங்கதான் கதையோட மைய கருத்தே இருக்கு. ஒரு பக்கம் கிணத்துல தெரிஞ்ச நிழல், இன்னொரு பக்கம் வானத்துல இருந்த நிஜம். குரங்குகள் எதை துரத்துச்சு? அந்த நிழல. ஆனா உண்மை எங்க இருந்துச்சு? அது பாட்டுக்கு மேல பத்திரமா இருந்துச்சு.
உண்மை தெரிஞ்சதும் எல்லா குரங்குகளுக்கும் செம்ம அசிங்கமா போச்சு. ஒரு நிழல போய் நிஜம்னு நம்பி இவ்ளோ பெரிய கூத்து பண்ணிட்டோமேன்னு அவங்க மேலேயே அவங்களுக்கு வெக்கமா போய் அமைதியா மரத்துக்கு ஏறிட்டாங்க.
சோ இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, கண்ணால பாக்குறது எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம தான் சரியா புரிஞ்சுக்கணும்.
சரி, அந்த குரங்குகள் கதை அப்படி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாமளும் இதே மாதிரி இந்த காலத்துல எதையாவது துரத்திட்டு இருக்கோமா? சோஷியல் மீடியால பாக்குற அந்த பெர்ஃபெக்ட் வாழ்க்கை, பணம், புகழ், இதெல்லாம் கூட கிணத்துல தெரிஞ்ச நிலா மாதிரி ஒரு பிம்பமா இருக்குமோ? நாம எதை நிஜம்னு நினைச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம்? யோசிக்க வேண்டிய கேள்விதானே.